வணக்கம் நேயர்களே. இந்த எபிசோடில் நம்ம என்ன கேட்க போகிறோம், பார்க்க போகிறோம்? கற்பனை என்ன செய்கிறது, யதார்த்தம் என்ன செய்கிறது கேட்கலாமா? கற்பனை கடையும், யதார்த்தம் அடையும். கற்பனை 1000 கடவுள்களை படைக்கும், ஆனால் யதார்த்தம் உண்மையில் மனிதனால் ஒரு புழுவை கூட படைக்க முடியாது என்பதை உடைக்கும்.
Wow, those lines are amazing, sir.
கற்பனை கடவுளுடன் பேசும், ஆனால் யதார்த்தம் கடவுள் தன்மையுடன் பேசும்.
அண்ணா, அருமையா சொன்னீங்கண்ணே.
கற்பனை கரையிலிருந்து கபடி விளையாடும், ஆனால் யதார்த்தம் கரடியே வந்தாலும் எதிர்த்து நின்று களமாடும். கற்பனை எச்சரிக்கை உணர்வை வளர்க்கும், ஆனால் யதார்த்தம் எச்சரிக்கையுடன் காக்கும். கற்பனை பல முடிவுகளை முட்டையிடும், ஆனால் யதார்த்தம் பல வளைவுகளிலும் முட்டி போட்டாவது முன்னேறும். கற்பனை கடலின் ஆழத்தையும் அடியில் இருக்கும் ஆபத்தையும் ஏற்பாடு செய்து சொல்லிக்கொண்டே இருக்கும், ஆனால் யதார்த்தம் பல அலைகளையும் புயலையும் தாண்டி எப்படியாவது கரை சேர வழியை பிறக்கச் செய்யும். கற்பனை பல கோணங்களில் தெரிய வைக்கும், யதார்த்தம் பல கோணங்களில் புரிய வைக்கும்.
அண்ணா, சூப்பர்ண்ணே.
கற்பனை அப்படியே நம்மை உறைய வைக்கும், யதார்த்தம் புரிந்து கொண்டு நம்மை கரைய வைக்கும். கற்பனை மூளைக்குள் புயலடிக்க வைக்கும், யதார்த்தம் மூளைக்குள் தென்றலடிக்க வைக்கும்.
சொல்ல சொல்ல இனிக்குதையா முத்தையா.
கற்பனை கொதிக்க வைக்கும், யதார்த்தம் குளிர வைக்கும். கற்பனை பயமுறுத்தும், யதார்த்தம் பண்படுத்தும். கற்பனை ஈகோவுக்கு ஏணி வைக்கும், ஆனால் யதார்த்தம் ஈகோவுக்கு ஆணி அடிக்கும்.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கற்பனை கணக்காக பார்த்து கொள்ளும், ஆனால் யதார்த்தம் கணக்காமல் பார்த்து கொள்ளும்.
அண்ணா, கலக்கல்.
கற்பனை பல கதை விடும், ஆனால் யதார்த்தம் நல்ல பாதை விடும். கற்பனை கேட்க நல்லா இருக்கும், ஆனால் யதார்த்தம் வாழ நல்லா இருக்கும்.
பொதுவாக எங்க அண்ணன் தங்கம், அவர் கூறும் கருத்து எல்லாமே தங்கம்.
கற்பனை தலைவலி தரும், யதார்த்தம் தலைமுறைக்கே நல்ல வழி தரும். கற்பனை கதற வைக்கும், யதார்த்தம் அவைகள் எல்லாத்தையும் உதற வைக்கும்.
Wow, those lines are amazing, sir.
கற்பனை கைகட்டச் சொல்லும், யதார்த்தம் கை தட்டச் சொல்லும்.
அண்ணே சூப்பர்ண்ணே.
கற்பனை சுமைகளை கூட்டும், யதார்த்தம் சுமைகளை குறைக்கும். கற்பனை சொர்க்கத்தை பற்றி பேசும், ஆனால் யதார்த்தம் நரகமில்லாமல் பார்த்து கொள்ளும்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கற்பனை எண்ணங்களால் ஒப்பிட்டு பார்க்கும், யதார்த்தம் எண்ணங்களை ஓடவிட்டு பார்க்கும். கற்பனையில் யதார்த்தத்தில் நீங்கள் இரண்டையும் விழிப்போடு கவனியுங்கள். நீங்கள் வெற்றி அடைந்தே தீர்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் சாதிக்கவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.
அண்ணே கலக்கல்.